மாளிகையில் இருந்து சாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் பெருமக்கள் நல்ல முறையில் கேட்டுக்கொள்கிறோம்.
சடானனம் குங்கும ரத்தவர்ணம் மகாமதிந்திரிய இந்த சுப்பிரமணியரானவர் ஆறு முகங்களை உடையவராகவும் குங்குமம் போன்ற ரத்தவர்ணத்தை உடையவராகவும் காஷ்யபவாகஜோ த்விவிதராக சூரோ மிருகேந்திரானனः சூரத்தாரக கோரதாரக பிரதி முனிவருக்கும் மாயை என்ற அசுரஸ்திரீக்குமாக நான்கு அசுரர்கள் உண்டையை சகசூர பத்ம தனஜோ கத்வாவதீபகம் வர்ஷாணாமஜசம் சுகாதர்திவ புஷ்பார்ஜனே சம்பிரதிபிः அண்டானாஞ்ச சகஸ்ரமக்ஷ சகிதம் விஷ்ணாதி தேவாதிபம் தேவதச்சனான விஸ்வகர்மாவை வரவழைத்து தெற்க சமுத்திர மத்தியிலே போய் மாதமாளிகமயமான சபாமண்டபத்தில் இருக்கின்ற நவரத்னமயமான சிம்மாசனத்தில் இருந்து கொண்டு கர்ஜித்து ராஜ்யாதிகாரம் பண்ண ஆரம்பித்தான். என்ன விதமாக ராஜ்யாதிகாரம் பண்ணினானேயானால் பிரம்மாவை பஞ்சாங்கம் வாசிக்கச் சொல்லியும், விஷ்ணுவை கூப்பிட்ட போது வரச் சொல்லியும், இந்திரனை காளாஞ்சி பிடிக்கச் சொல்லியும், அக்னியின் தீவட்டி பிடிக்கச் சொல்லியும், யமனை வைத்தியம் பார்க்கச் சொல்லியும், நிருதியை சாமரம் போடச் சொல்லியும், வருணனை ஜலம் தெளிக்கச் சொல்லியும், வாயுவை விசிறி வீசச் சொல்லியும், குபேரனை தன் பொக்கிஷத்தில் இருக்கச் சொல்லியும், ஈசானனை தனக்கு ஏவலாளியாக சொல்லியும், இப்படி அட்டதிக்பாலர்களுக்கெல்லாம் அவரவருக்கு தகுந்தாற் போல் வேலையை கொடுத்துவிட்டு இன்னும் இருக்கின்ற இதரமான தேவர்களை எல்லாம் தமக்கு ஆகாராத்மமான சமுத்திர மத்தியிலே போய் மதுமாம்ச வகைகளை கொண்டு வரச் சொல்லி இம்சை செய்தான். தேரர்களையும் உக்ராங்காபரணங்களான 2000 வெள்ளம் பூத சேனைகளையும் சக்தி முதலான அஸ்திர சஸ்திரத்தையும் கொடுத்து இந்த சுப்பிரமணியரை சேனாநாயகராக அனுப்பி வைத்தார். ததச்ச சண்முகம் சீக்கிரம் பிரதஸ்தே சேனையா சக சகஞ்சம் தாரகம் ஹத்வா லீலயா பாதலோச்சனைः பராஜலம் சமாசாத்ய பராசரசுதை சக கத்வா ஸ்ரீ சிந்து நகரம் சிந்தும் பூஜஸ்ச சோஷயன் சிம்ஹானநௌகான் வீரான் ஹத்வா யுத்தேஷு லீலயா சூரபத்மா சுரேனாபி சமீபம் கிருதவான் பிரபு. வீர சேனைகள் என்ன, பூத சேனைகள் என்ன, ரதகஜ துரக பதாதிகள் என்ன, இவ்வளவு கோலாகலத்துடன் வருகிற போதே கிரௌஞ்சகிரி மத்தியில் மாயா பட்டணம் கட்டிக்கொண்டு சமஸ்தமான லோகங்களையும் இம்சித்து வந்த தாரகாசுரனை சம்ஹாரம் செய்துவிட்டு அந்த கிரௌஞ்சகிரி பர்வதத்தை சிதர் சிதறாக உடைத்து போட்டுவிட்டு அங்கிருந்து நேராக இந்த திருப்பரங்குன்றம் வந்து பராஜல குமாரர்களையும் அழைத்துக் கொண்டு திருச்செந்தூரிலே பாதையும் இறங்கி சமஸ்தமான தேவர்களாலேயும் பூத சைன்யங்களாலேயும் சமுத்திரத்தை வத்தடித்து விட்டு மகா பராக்கிரமசாலியான சிம்மவக்ராசுரனையும் சூரபத்மாவின் மகனுமான பானுகோபன் வஜ்ரபாகு இன்னும் பலவான்களான அசுரர்களையும் சம்ஹாரம் செய்துவிட்டு யுத்தரங்கத்திலே வந்து இந்த சூரபத்மாவோடு யுத்தம் பண்ண ஆரம்பித்தார். சிம்மவக்ராசுரன், பானுகோபன் முதலானவர்கள் மரணம் அடைந்த செய்தியை கேட்ட சூரபத்மாவானவன் வெகு கோபாவேசம் கொண்டு கைகளால் ஓங்கி தரையில் படார் என்று அடித்துவிட்டு இந்த சிறுவனான சுப்பிரமணியனை ஜெயிக்காது போனால் இந்த வீர மகேந்திரபுரி எல்லையை மிதிப்பது இல்லை என்று சபதம் செய்துவிட்டு யுத்தரங்கத்திலே வந்து அநேக விதமான திவ்யாஸ்திரங்களை விடுத்து யுத்தம் பண்ணினான். சுவாமியானவர் கொஞ்சம் புன்சிரிப்பு கொண்டு அவன் விடுத்த திவ்யாஸ்திரங்களை துண்டித்து போட்டார். திவ்யாஸ்திரங்களை துண்டித்ததினாலே நானா விதமான மாயா ரூபத்தை எடுத்துக்கொண்டு கபட யுத்தம் பண்ண ஆரம்பித்தான். கபட யுத்தத்தை அறிந்த சுவாமியானவர் ஒரு ரூபத்திற்கு 7 ரூபம் எடுத்து அந்த மாயா ரூபத்தை அறுத்து போட்டார். மாயா ரூபத்தை அறுத்ததினாலே நிஜ ரூபமாய் கட்டி கேடயத்தோடே கூடிய இந்த சூரபத்மாவை பார்த்து, ஏ சூரபத்மாவே, நீ செய்யப்பட்ட இந்த யுத்தத்தினாலே நமக்கு சந்தோஷம் உண்டானது என்று சொல்லி சூரபத்மாவினுடைய அஞ்ஞானத்தை கிரகித்துக் கொண்டு ஞானத்தை கொடுத்து தன்னுடைய ஆத்ம ரூபமான விஸ்வரூபத்தை காண்பித்தார். ஜக்ராக்கரேஸ்வரூபம் சம் வாங்மானசகோச்சரம் பிரம்ம விஷ்ணு முகாதேவாக சிதாதேவஸ்ய விக்கிரகே அநேகான் சங்காணி சிதானி பாதயோ பிரபோः சக்ரே மகாசுராः. சுவாமியினுடைய விஸ்வரூபமானது எவ்வாறு இருக்கிறதேயானால் சுவாமியினுடைய பாதார விந்தங்களிலே 1008 அண்டங்களும், சுவாமியினுடைய சரீரத்திலே பிரம்மா விஷ்ணு முதலான 30 கோடி தேவர்களும், சுவாமியினுடைய முகத்திலே 4 வேதங்களும் 6 சாஸ்திரங்களும், சுவாமியினுடைய நாவிலே சிவாகமங்கள் 28, சுவாமியினுடைய பற்களிலே அக்ஷரம் 51, சுவாமியினுடைய உதட்டிலே சப்தகோடி மகாமந்திரமானதும், சுவாமியினுடைய சிரசிலே பிரணவமான ஓங்காரமானதும் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி மனதிற்கும் வாக்கிற்கும் எட்டாத சச்சிதானந்த விக்கிரகத்தை இந்த மகாபாவியான சூரபத்மாசுரன் கண்டு கண்களிலே தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் பெருக இந்த சுப்பிரமணியரை எண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். இப்பேற்பட்ட ஆனந்தமயமான விஸ்வரூபத்தை எப்பொழுது காண முடியும் என்று சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணினான். துஷ்ட நிகிரகம் பண்ணுவதே காரியம் என்று எண்ணிய சுவாமியானவர் சூரபத்மாவிற்கு கொடுத்த ஞானத்தை கிரகித்துக் கொண்டார். ஞானத்தை கிரகித்ததினாலே சூரபத்மாவானவன் வெகு பெரிய மாயா ரூபத்தை எடுத்துக்கொண்டு ஆகாசத்திலே கிளம்பி சமஸ்தமான தேவர்களையும் பார்த்து பட்சித்து போடுகிறேன் என்று சொல்லி எங்கே பார்த்தாலும் சூரபத்மாசுரனாகவே இருந்து கொண்டு இம்சை செய்தான். அதனால் சமஸ்தமான தேவர்களும் பயந்து இந்த சுப்பிரமணியரிடத்தில் வந்து எங்களை ரட்சியும் ஐயா, ரட்சியும் ஐயா, சீக்கிரம் இந்த சூரபத்மாவை சம்ஹாரம் பண்ணுங்கள் என்று வேண்டினர். தேவராஜாவான இந்திரனும் மயில் ரூபம் எடுத்துக்கொண்டு சமஸ்தமான என்மேல் ஏறிக்கொண்டு யுத்தம் பண்ணுங்கள் என்று பிரார்த்தித்தார். சுவாமியானவர் மயில் மேலேறிக்கொண்டு சமஸ்தமான தேவர்களையும் பார்த்து பயப்படாதீர்கள் என்று அபயஹஸ்தம் கொடுத்தார். இந்த மகாபாவியான சூரபத்மாசுரனானவன் அண்டபிண்ட ஜடாட்சரங்கள் எல்லாம் கிடுகிடுவென்று கதரும்படி செய்துவிட்டு தன் மாயா ரூபத்தை விடுத்து தெற்கு சமுத்திர மத்தியிலே போய் பெரிய மாமர ரூபத்தை எடுத்துக் கொண்டான். ததோ மாயா மஜம் ரூபம் கிரகீத்வா தானவேதரம் பட்சயர் நிர்ஜரான் சர்வான் உத்திதோ வ்யோம்னி பூசுரான் பிரவృతో பக்ஷிதம் சீக்ரம் பிரசார்யாத்மகலான் பகும் ததோ தேவா பிரசங்கிருத்சா சுப்பிரமணியஸ்வராகிருதः ரக்ஷ ரக்ஷ கிருபாம்போதே பக்தானாமபயப்பிரதம் மாதயா சுதுராத்மானம் தேவானாம் அபயதாயனம். அதல பாதாள லோகம் வரச் சென்றும் அதனுடைய உயரமானது 100 யோஜனை தூரமாகவும் அதனுடைய கிளைகளானது ஆகாசத்திலே வேக வழிபடர்ந்தது போலவும் அதனுடைய துளிர்களானது நெருப்பு ஜுவாலைகளைப் போலவும் அதனுடைய புஷ்பங்களானது தங்க ரவைகளைப் போலவும் அதனுடைய காய்களானது மரகத கற்குண்டு போலவும் அதனுடைய பழங்களானது நவரத்ன கற்குண்டு போலவும் மரமாத்தியந்தமும் ஜண்டித்தும் மண்டித்தும் தொங்கிக் கொண்டிருந்தது. இப்பேற்பட்ட ரூபத்தை எடுத்துக்கொண்ட சூரபத்மாவானவன் சமஸ்தமான லோகங்களையும் ஹிம்சை செய்ய எத்தனித்து தானே ஒரு குப்பை அசைத்துக் கொண்டான். அந்த குப்பை அசைத்ததினால் ஏற்பட்ட விபரீதம் என்னவென்றால், லவணம் முதலான சப்த சமுத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்தும் திரிகூட பர்வதங்கள் எல்லாம் சாய்ந்தும் அட்டகஜங்கள் அட்ட நாகங்கள் எல்லாம் பாரம் சுமக்க மாட்டாமல் அகன்றோடியும் சூரியன் முதலான நட்சத்திரங்கள் சூரியன் முதலான நவக்கிரகங்கள் எல்லாம் திசை மாறி சென்றும் துருவன் முதலான நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்தும் மகாமேரு பர்வதத்திலும் கைலாச பர்வதத்திலும் ஓடி ஒளிந்தனர். தேவர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்தனர். இப்பேற்பட்ட அவதியை கண்ட தேவர்கள் எல்லாம் இந்த சுப்பிரமணியரிடத்தில் வந்து எங்களை ரட்சியும் ஐயா, சீக்கிரம் இந்த சூரபத்மாவை சம்ஹாரம் பண்ணுங்கள் என்று வேண்டினர். சுவாமியானவர் தன் கையில் இருக்கும் சத்ரு சம்ஹார வடிவேலாகிய சக்தியாயுதத்தை பார்த்து, ஏ சக்தியாயுதே, நீ போய் அந்த சூரபத்மாவினுடைய மார்பிலே ஊடுருவ பாய்ந்து இரண்டு துண்டமாக அறுத்து கீழே விழ பண்ணி விட்டு வா என்று அக்ஞாபனம் பண்ணினார். சக்தியாயுதமானது அக்னிஜாலையை கக்கிக் கொண்டு அசுரமயமான இருட்டை போக்கிக் கொண்டு மெல்ல அந்த மாமர ரூபம் நெருங்கும் சமயம் யாராலேயும் ஜெயிக்க முடியாத நம்மை அந்த சிறுவனும் சக்தியாயுதமுமா ஜெயிக்கப் போகிறது என்று அந்த சூரபத்மாவினுடைய மாயா ரூபம் போய் நிஜரூபமாய் சக்தி கேடயத்தோட கூடிய அந்த சூரபத்மாவினுடைய மார்பிலே ஊடுருவ பாய்ந்து இரண்டு துண்டமாக அறுத்து கீழே விழ பண்ணிவிட்டு ஆகாச கங்கையிலே ஸ்நானம் செய்துவிட்டு சமஸ்தமான தேவர்களாலேயும் புஷ்ப விருட்சம் பெற்றுக்கொண்டு இந்த சுப்பிரமணியருடைய கராரவிந்தம் வந்து சேர்ந்தது. கீழே விழுந்த இரண்டு பாகங்களில் ஒன்று மயிலும் மற்றொன்று சேவலுமாக மாறியது. மயிலானது அதல பாதாள லோகத்திற்கு சென்று ஆதிசேஷனை மூக்கினால் கவ்விக்கொண்டும் சேவலானது நட்சத்திர மண்டலத்திற்கு சென்று நட்சத்திரத்தை சாப்பிட்டுக் கொண்டும் இருந்தது. இவ்வளவு குரூரத்தன்மை வாய்ந்த மயிலையும் சேவலையும் வரவழைத்து மயிலை தன் ஞானத்தை கொடுத்து மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியமாகவும் பிடித்துக் கொண்டு காரக கிரகத்தில் அடைக்கப்பட்டிருந்த சமஸ்தமான தேவர்களையும் விடுவித்துக் கொண்டு கிண்ணர கிம்புருட கருடகாந்தர்வ சித்த வித்யாதரர் சமேத சத்திர சாமராதி உபசாரங்களை பெற்றுக் கொண்டு இந்த பராதர கஷேத்திரமாகிய திருப்பரங்குன்றம் வந்து சேர்ந்தார். இந்த கதையை இந்த லீலையை யார் ஒருவர் கேட்கிறார்களோ யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் இந்த சுப்பிரமணிய கிருபையால் உண்டாகும்.
பக்த கோடி பெருமக்கள் சாமி செல்வதற்கு இடையூறு இல்லாமல் யாரையும்
அப்படியே வாங்க சார், அப்படியே ஒதுங்க. வண்டி ஓட போகுது சார், விளைங்க சார், ஓட போகுது. அப்படியே வந்துருங்க சார்.
சாமி புறப்பட தயவு செய்து வெளியே.
சுப்பிரமணியனுக்கு சோழனுக்கு முருகனுக்கு முருகனுக்கு வெற்றியே முருகனுக்கு ஹரோஹரா.